இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மோசே என்னும் தீர்க்கனை ஆண்டவர் அழைத்து வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை ஆறு லட்சத்துக்கு அதிகமான புருஷர்களை, கிட்டத்தட்ட இருபது லட்சம் பேரை வழிநடத்தி வரும்படியான மாபெரும் பாக்கியத்தை கொடுத்தார். மோசே கர்த்தருக்கு நேராய் காத்திருந்த பொழுது, நீ யோர்தானை கடந்து போவதில்லை என்று சொன்னார். அது மாத்திரமல்ல, மோசேயின் ஸ்தானத்திலே யோசுவா ஜனங்களை வழிநடத்துவான் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். இங்கே ஆண்டவர் கர்த்தருடைய ஜனங்களை வழிநடத்துகிற அனுபவத்திலே ஓர் புதிய தலைமைத்துவத்தை தருகிறார் என்பதை வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் பேசின பொழுது, நீங்கள் பலம் கொண்டு திடமனதாயிருங்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே இருக்கிறார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடே இருப்பார் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, விசுவாச வாழ்க்கையிலே ஆண்டவர் ஒரு தலைமுறையிலிருந்து இன்னொரு தலைமுறைக்கு ஜனங்களை வழிநடத்தி செல்லும்படியான தலைமைத்துவத்தை, லீடர்ஷிப்பை கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்பொழுதென்றால், நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது உன்னுடைய ஸ்தானத்திலே யோசுவாவை வை என்று சொல்லுகிற வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். எந்த ஒரு தெய்வ மனிதன் கர்த்தருக்கு முன்பதாக காத்திருக்கிறார்களோ அவர்களோடு கூட அவர் பேசி வழி நடத்துகிறார். ஜெபத்தின் மூலமாக புதிய அனுபவங்களை கொடுக்கிறார், புதிய தலைவர்களை கொடுக்கிறார். அது ஆண்டவரே செய்கிறார் என்பதை வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே ஜெபத்திலே கர்த்தருக்கு முன்பதாக காத்திருங்கள், அவர் உங்களோடு கூட பேசி உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமென். ஆமென்.